வணக்கம் நேயர்களே. அண்மை நாட்களாக பார்க்கும்போது நியூஸ் பேப்பர்ஸில் ஹெட்லைனில் ஒரு விஷயம் வந்துக்கிட்டே இருக்குது. என்ன அப்படின்னா, இந்தியாவோட Trade Deficit அப்படிங்கிறது நாற்பத்தி ஒரு பில்லியன் டாலர் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸை நம்ம பார்க்குறோம். ட்ரேட் டெபிசிட்னா என்ன, அது ஏன் ஹெட்லைனில் வரணும், ட்ரேட் டெபிசிட்டுக்கும் சாமானியனுக்கான சாமானியனான எனக்கும் என்ன லிங்க் இருக்க போகுது, நான் ஏன் அதை தெரிஞ்சுக்கணும், it's none of my business அப்படின்ற ஒரு தாட் நமக்கு இருக்கும். பட் நாம் ஏன் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்பா.
சார், இந்த நியூஸ் பேப்பரில் வந்து Trade Deficit அப்படிங்கிற ஒரு நியூஸை அதிகமாக பார்க்குறோம் சார். ஸோ அதை ஏன் நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன ஃபர்ஸ்ட்?
ஃபஸ்ட்டு மூணாக பார்க்கணும்.
ம் ம்
ஒன்று Trade Deficit. ட்ரேட் டெஃபிசிட்லேருந்து வருது கரண்ட் அக்கௌண்ட் டெஃபிசிட்டு.
ம்
கரண்ட் அக்கௌண்ட்லேருந்து டெஃபிசிட்லேருந்து வருது பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்டு. ட்ரேட் டெஃபிசிட்டுங்கிறது குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் கிடையாது, வெறும் குட்ஸ் மட்டும்.
ட்ரேட் டெபிசிட்ங்கிறது குட்ஸ் மட்டும்.
குட்ஸ் மட்டும், அதாவது பொருட்கள்.
ம்
ஃபிசிக்கலாக நீங்கள் என்ன இம்போர்ட் பண்ணுறீங்க, வெளிநாட்டுன்னு என்ன கொண்டு வரீங்க, வெளிநாட்டுக்கு நீங்கள் என்ன ஏற்றுமதி செய்கிறீங்க, இது ரெண்டுத்தையும் இம்போர்ட் மைனஸ் எக்ஸ்போர்ட்டு.
ம் ஓகே.
நார்மலாக நம்ம ஜாஸ்தி எக்ஸ்போர்ட் பண்ணோம், கம்மியாக இம்போர்ட் பண்ணோம்.
ம்
இப்போ ஜப்பான் மாதிரி ஊரெல்லாம் இவ்வளோ பெரிய வல்லரசத்துக்கு அந்த ஊரில் ஒன்றுமே கிடையாது.
ம்
ஆனால் அவங்க எக்ஸ்போர்ட் ரொம்ப ஜாஸ்தி, இம்போர்ட் ரொம்ப கம்மி. அவங்க ஒரு கிரேட் எக்ஸ்போர்ட்டிங் நேஷன்.
ம்
நம்ம ஊரில் வந்து எக்ஸ்போர்ட்ஸுக்கு ரொம்ப ஃபேமஸ் கிடையாது, இம்போர்ட்டுக்கு தான் ஃபேமஸ். ஸோ இந்த எக்ஸ்போர்ட்டுக்கும் இம்போர்ட்டுக்கும் கேப்பு வந்து இந்தியாவில் நார்மலி வந்து நெகட்டிவாக இருக்கும். இந்த வாட்டி வரலாறு காண எழுபத்தஞ்சி வருஷம் வரலாறு காணாத அளவு நாற்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று எட்டு பில்லியன் டாலர் ஆயிருக்கு.
ம்
இது ரூ கச்சா எண்ணெய் ஐம்பத்தி ஏழு டாலர் இருக்கும்போது ஆயிருக்கு. கச்சா எண்ணெய் டாலர் எழுபது எண்பதுன்னு பேரல் இருந்தால் இது அறுபது எழுபது பில்லியன் டாலர் ஆயிருக்கும்.
ம்
கச்சா எண்ணெய் லெவல் மோசம் ரொம்ப கம்மியாக இருந்தும் இது இன்றைக்கி நாற்பத்தி ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலர் ஆயிருக்கு.
ம்
அதாவது நம்ம இறக்குமதி பண்ணுறது ஜாஸ்தியாக இருக்குது, எழுபது பில்லியன் டாலர் கிட்ட இருக்குது. நம்ம ஏற்றுமதி செய்யறது முப்பது பில்லியன் டாலர் இருக்குது.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது ரெகுலராக நடக்கிறது தானே சார்?
இல்லையே, இது அதை எப்படி வரலாறு காணாத அளவு நீ ஃப்ரண்ட் பேஜில் வரணும். நார்மலாக இருபது தான் இருக்கும். அப்படி இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, சாஃப்ட்வேர் இந்தியாவோட ரெடியல் எக்ஸ்போர்ட் வந்து சாஃப்ட்வேர் சர்வீசஸ் எக்ஸ்போர்ட்ஸு.
ம் ம்
அதை தவிர வந்து வெளிநாட்டுக்கு நம்ம ஆட்களை அனுப்பிச்சு அவங்க உழைச்சி பணத்தை இங்கே இந்தியாவுக்கு அனுப்புறது ரெமிட்டன்ஸ்.
ரெமிட்டன்ஸ்.
இது ரெண்டு தான் மெயின். ரெமிட்டன்ஸ் வந்து வருஷத்துக்கு இந்தியாவுக்கு நியர்லி நூறு நூற்றி பத்து பில்லியன் டாலர் வரும்.
ம்
அதே மாதிரி இந்த சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்ஸுங்கிறது இரநூறு முந்நூறு பில்லியன் டாலர் கிட்ட வரும்.
ம்.
இந்த வருஷம் இந்த மாதம் சாஃப்ட்வேர் பில்லியன் சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்ஸ் இருபது பில்லியன் டாலர். அதனால தான் ஹிந்து மாதிரி பேப்பரில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இருபது பில்லியன் நெட்டையும் ஆட் பண்ணி இருபத்தோரு பில்லியன் டாலர் தான் நம்ம ட்ரேட் டெபிசிட்டுங்கிறாங்க. இல்லை, இருபத்தொன்னுன்னு இருபத்தொன்று இல்லை, இது நாற்பத்தொன்று தான்.
நாற்பத்தி ஒன்று இல்லை, இருபத்தி ஒன்று. ஓகே. ம்.
நீங்கள் ஆக்சுவலாக என்ன பண்ணணும்னா, ட்ரேட் டெபிசிட்டில் இன்விசிபிள்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
அதாவது கண்ணுக்கு தெரியாமல் போகிறது தான் இன்விசிபிள்ஸு.
ம்.
வெளிநாட்டிலேருந்து வர ரெமிட்டன்ஸையும் இங்கேருந்து போகிற சாஃப்ட்வேருக்கு வர வேண்டிய பணத்தையும் நெட்டாக சேர்த்திங்கன்னா நியர்லி முப்பது பில்லியன் டாலர் வந்து இருபத்தெட்டுலேருந்து முப்பது பில்லியன் டாலர் வரும்.
ம்.
அப்போ உங்களுக்கு இன்னும் பதினோரு பில்லியன் டாலர் பற்றாக்குறை இந்த மாதத்துக்கே இருக்கும்.
ம்.
நார்மலாக வருஷத்துக்கே பற்றாக்குறை பதினொன்று தான் இருக்கும். அதை இந்த மாதமே பற்றாக்குறை பதினொன்று இருக்குது. இதுதான் கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட்டு. நார்மலாக இந்த கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் எப்படி மீட் ஆகும்னா, வெளிநாட்டிலேருந்து பணம் உள்ளே வரும் கேபிட்டல் அக்கௌண்ட்டில். That is F I I இங்கே வந்து ஸ்டாக் வாங்குறது, புதுசாக இங்கே கம்பெனி தொடக்கிறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறது, எஃப்டிஐ எஃப்ஐஐ எல்லாம் உள்ளே வரதும், இந்தியாவிலேருந்து வெளியில் பணம் போகிறதையும் மிக்ஸ் பண்ணி பார்த்து இது ஒரு பண பாண்டில் பணம் போடுவாங்க.
எஃப்டிஐ. ம்.
இதெல்லாம் சேர்த்து ஒரு பன்னெண்டு பதிமூணு பில்லியன் டாலர் வந்து ஓவராலாக இந்தியா அது பாசிட்டிவ் பேலன்ஸ் தான் இருக்கும்.
ம்.
நம்ம கையிலேருந்து டாலர் கொடுக்கணுங்கிற மாதிரி வராது.
ம்.
ஒரு கிரைசிஸ் நைன்டி ஒனுக்கு அப்புறம் வந்ததில்லை. ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்தியாவில் இந்த வாட்டி ரெமிட்டன்ஸ் வருது, சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட் ஸ்லோ ஆகிடுச்சு.
ம்.
ஸோ அது ரெண்டும் ஒரு ஸ்டாக்னேட் ஆகிடுச்சு. அதை தவிர ஒரு பன்னெண்டு பதிமூணு பில்லியன் டாலர் தேவைங்கிற சமயத்தில் பணம் வெளியிலேருந்து வரமாட்டேங்குது, இங்கேருந்து பணம் வெளில போகிறது, கேபிட்டல் இன்ஃப்ளோ வரமாட்டேங்குது, இன்ஃப்ளோ நெகட்டிவ் ஆகிடுச்சு.
பணம் நமக்கு இங்க வ இன்ஃப்ளோ குறைஞ்சிருச்சு. ஆ. ஆ.
ஏன்னா இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஜாஸ்தி ஆகிட்டாங்க, வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கம்மி ஆகிட்டாங்க.
கம்மி ஆயிட்டாங்க. ம்.
அது மட்டும் இல்லை, வெளிநாடு இங்கே முன்னாடியே இன்வெஸ்ட் பண்ணானோ இல்லையோ, அதில் மூணு எனக்கு தெரிஞ்ச மூணு ப பெரிய பேர், பல சின்ன சின்ன பேரும் எக்ஸ்போ வெளில போயிட்டான்.
ம்.
மூணு வெளில மெயின் பிளேயர் வெளில போனவன் வந்து ஹெச்டி ஹூண்டாய் வந்து எல்ஜி எடுத்தான், ஆர்க்லா இந்தியா எடுத்தாங்க. இவங்கெல்லாம் வந்து ஃபாரினர் ஸ்டாக்கை விற்றுட்டு இந்தியாவில் அவங்க சொந்தமாக பண்ணின்னு இருந்த பிஸ்னஸ் விற்றுட்டு பணத்தை வெளில எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம். ம்.
இன்னொரு விஷயம் வந்து என்ன பண்ணாங்க, எஃபிஐஸ் அவன் வந்து start up India stand up இந்தியாவிலலாம் invest பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
இங்கே ரீட்டைல் இன்வெஸ்டர் தலையில் ஸ்டாக்கை கட்டிட்டு அவன் பணத்தை வெளில எடுத்துன்னு போகிறான்.
ம்.
ஸோ எஃப்டிஐ போட்டவனும் எடுத்துன்னு போகிறான், எஃப் ஸ்டார்ட் அப்பில் இன்வெஸ்ட் பண்ணவனும் எடுத்துன்னு போகிறான், ஓவராலாக இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்லேயும் விற்று பணத்தை எடுத்துன்னு போகிறாங்க. ஸோ இந்த ட்ரிபிள் கேஷ் அவுட்ஃப்ளோ இருக்குது இந்தியாவில், இன்ஃப்ளோ இல்லை
ஸோ அதுதான் நீங்க சொன்னீங்க. உள்ள வர்றது குறைஞ்சிருச்சு, வெளிய போறது அதிகமாயிடுச்சு.
ஆயிடுச்சு.
ஓகே.
அதனால் இப்போ ஹேண்டில் பண்ண முடியாத அளவு. So instead of eleven billion plus பதிமூணு பில்லியன் உள்ளே போகிறது, எனக்கு லெவன் தான் ஷார்ட்டேஜ் வேணும், ரெண்டு பில்லியன் அடிஷன் ஆகிறதுக்கு பதிலாக இருபது பில்லியன் வெளில போகிற மாதிரி ஆயிடுச்சு. இது நீங்கள் என்ன கேட்கலாம், இதெல்லாம் ரொம்ப டெக்னிக்கல் சார், இதனால் நம்மளை எப்படி எஃபெக்ட் ஆகும்னு.
ம்.
அப்படின்னா என்னென்னா, நம்ம டா நம்ம பணத்தை டாலர் வாங்கி கொடுக்கணும்னா ரூபா வீக்கன் ஆகும்.
ம். ஓகே. ஸோ நான் டாலர் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா எங்கிட்ட இருக்கிற ரூபாயை நான் கொடுத்து டாலராக முதல்ல மாற்றணும்.
மற்ற அவன் என்ன கேட்பான், டாலர் வச்சுட்டு என்ன கேட்பான், எண்பத்தெட்டு அறுபத்தெட்டு தரேன்னா எனக்கு வேணாம், எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடு, தொண்ணூற்றி ரெண்டு ரூபா கொடுமா.
ம். தொண்ணூற்றி ரெண்டு ரூபா கொடு.
ஸோ அதுதான் ருப்பி டிப்ரிஷியேட் ஆகுது.
ஓகே. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இப்போ ஃபாரின் கண்ட்ரி ட்ரிப்பெல்லாம் நம்ம போகிறோம்னா போய் மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம்ல சார்,
அதே தான். ஸோ அவன்
ஒரு புரோக்கர்கிட்ட கொடுத்து நம்ம மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற மாதிரி வெளியில் பணத்தை அனுப்புறதுக்கும் நம்ம நம்ம ரூ ருப்பியை கொடுத்து
ஆமாம் நான் கொடுக்கறதுக்கு ரெடின்னா அவன் என்ன சொல்லுவான், அவனுக்கு எப்படி இங்கே ரூபாவில் ஏதாவது செலவு இருக்கும், எண்பத்தெட்டு வேணாம் தொண்ணூற்றி ரெண்டு கொடுக்குறேம்மா.
ம். ம்.
ஸோ இப்படி ருப்பி வீக்கன் ஆகும். ருப்பி வீக்கன் ஆனால் என்ன ஆகும்னா, ஏற்றுமதி காஸ்டெல்லாம் இறக்குமதி காஸ்டெல்லாம் ஜாஸ்தியாகும், ஏற்றுமதியும் ஜாஸ்தியாகும்.
ஜாஸ்தி.
ஸோ ஏற்றுமதிக்கு நல்லதுங்கிறதுனால ருப்பி வீக்கன் ஆகும்.
ம்.
இந்த ருப்பி வீக்கன் ஆச்சுன்னா என்னென்னா, பருப்பு இது மாதிரி அத்தியாவசிய பொருட்கள்லாம் நம்ம இம்போர்ட் தான் பண்ணுறோம். பருப்பு, பாம் ஆயில்லாம் அந்த விலைவாசி ஏறும்.
ம்.
ஆல்ரெடி உங்கள்கிட்ட ஒரு பதினஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கி இப்போ பெட்ரோல் போட்டிருக்கிறதுக்கு என்ன பண்ணுவார்னா, அந்த பதினஞ்சு ரூபா எனக்கு வேணுங்கிறதுனால தொண்ணூற்றி மூணு ரூபா தொண்ணூற்றி நாலு ரூபா ஆச்சுன்னா ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா பெட்ரோல் விலையும் ஏற்றுவாங்க.
பதினஞ்சு ரூபாய்ங்கிறது என்னது சார்?
பதினஞ்சு ரூபா இப்போ எக்ஸ்ட்ரா கவர்மெண்ட் வாங்கி பேக்கெட்டில் போட்டுன்னு இருக்காங்கல்ல, ஒரு அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா மார்ஜினில் குறைக்கும்.
ஓகே. எக்ஸைஸு.
எக்ஸைஸ் தனி, செஸ் தனி, மார்ஜின் தனி, இதெல்லாம் சேர்த்தா ஒரு பதினஞ்சாயிரரூபா பதினஞ்சு ரூபா இப்போ குறைக்கலாம்.
ம். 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 ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு.
பட் அந்த ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு.
ம்.
ஆனால் இந்த ருப்பி டிப்ரிஷியேட் ஆச்சுன்னா அந்த ஒரு பெட்ரோலையும் ஏற்றுவாங்க. ஸோ ஜென்ரலாக விலைவாசி ஏறிடும். இப்போ Trade Deficit வைடன் ஆச்சுன்னா உங்களுக்கு தங்கம் விலை ஏறும், ரூபா விழும்.
ஆப்வியஸ்.
ரூபா விழுந்ததுன்னா தங்கம் விலை, வெள்ளி விலை, எந்த சாப்பாடு பண்டங்களை நீங்கள் இம்போர்ட் பண்ணி கொடுக்குறீங்களோ அது விழும், விலை ஏறும்.
ஓகே. இந்த அக்டோபர் மந்த்ல வந்து கோல்டோட இம்போர்ட்டும் ஏறக்குறைய ஒரு இரநூறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதை ப்ளேம் அதை ப்ளேம் பண்ணுறாங்க. அதெல்லாம் ப்ளேம் பண்ணவே கூடாது. ஓவராலாக என்ன ப்ராப்ளம்னா, இந்த கிறிஸ்மஸ் சீசனை கம்ப்ளீட்டாக திருப்பூரும் வேலூர் ஆம் வேலூர் ஆம்பாடிலாம் வந்து லெதர் குட்ஸும் லெதரும் பண்ணுறவங்க.
ம்.
அதே மாதிரி டீ இந்த கொங்கு மண்டலம் ஃபுல்லாக டெக்ஸ்டைல் இம்போர்ட் பண்ண எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க.
ம்.
இது ரெண்டு பேருமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்டர் ரொம்ப குறைஞ்சிருச்சுன்னு. ஆர்டர் குறைஞ்ச காரணம், இந்த வாட்டி அமெரிக்காவோட ஹாலிடே சீசனில் நம்மளால் பார்ட்டிசிபேட்டே பண்ண முடியல. ஸோ உங்களுக்கு completely out of the holiday சீசனாக போயிட்டீங்க. துணி, thanks giving, new year, Easter எல்லாத்தையுமே மிஸ் பண்ணிட்டீங்க. இது வந்து அமெரிக்காவோட ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்ட் டேரிஃபோட இம்பேக்ட்.
Okay sir. இப்போ நீங்க ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நம்ம கோல்ட பத்தி ஒரு வீடியோ எடுக்கும்போது நீங்க சொன்னீங்க. ஒரு இருபது நாளே இருக்கும். இருபது ஒரு மாசம்னு கூட வச்சுக்கலாம். நீங்க சொன்னீங்க என்னன்னா, கோல்டு என்ன சார் இப்படி ஏறிட்டே இருக்கு அப்படின்னப்ப நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க. நானே என் லைஃப் டைம்ல இவ்வளோ வேகமா ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் ஏறி எல்லாம் பார்த்ததில்ல அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க.
பார்த்ததே கிடையாது
அப்போ நீங்க அவ்ளோ கால்குலேட்டடா ரிஸ்க் எடுக்கிற ஒருத்தர், நீங்களே பார்த்ததில்லன்னு அந்த நிமிஷம் ஷாக் ஆனீங்க.
ஆமாம்.
சாமானிய மக்கள் ஷாக் ஆகுறது, கோல்டு ரேட் ஷாக் ஆகுறதுன்றது ஒரு சா சாதாரணமான ஒரு விஷயம். அப்போ தப தபன்னு போய் உள்ள போய் கோல்டு வாங்கும்போது, இங்க கோல்டோடது வந்து இருநூறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் தானே?
அப்படி கிடையாது.
என்ன அதாவது வரலாற்றிலேயே நடக்காத ஒரு விஷயம் நடந்திருக்கு.
அப்படி இல்லை. கோல்டு பல வாட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏறி இருக்குது இம்போர்ட்டு.
ம்.
மக்கள் ஏன் கோல்டு வாங்க? விலை வாரினத்தினால கோல்டு வாங்கலை.
ம்.
மக்கள் வந்து கேப்ப அமெரிக்காவில் யாரும் கோல்டு வாங்குறதில்ல.
ம்.
இன்ஃபேக்ட் குறைஞ்சிருக்கு. ஜெர்மனிலாம் விலை குறைஞ்சிருக்கு.
ம்.
ஏன்னா இங்கே கரன்சி ஆனஸ்டாக இல்லை, கரன்சியோட வேல்யூ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக விழுது.
இல்ல. நான் இந்த Trade Deficit கேட்கிறேன்.
அது அதே தான் நான் சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் இங்கே மக்களுக்கு கரெக்டான ரிட்டர்ன் பேங்க்கில் கொடுத்தீங்கன்னா மக்கள் ஏன் கோல்டு வாங்குறோம்?
இப்போ இத நான் இப்படி புரிஞ்சுக்கலாமா சார்? ஒருவேள கோல்டு பிரைஸ் இவ்வளவு ஏறாமல் இருந்திருந்தால், இந்த இருநூறு பர்சன்ட் அப்படிங்கிறது சர்ஜ் ஆகாம இருந்திருந்தா, Trade Deficit இவ்வளவு வந்திருக்காதுன்னு புரிஞ்சுக்கலாமா?
நீங்கள் அப்படி நீங்கள் அது என்ன ஒரு அஞ்சு பில்லியன் ஆறு பில்லியன் குறையும், அவ்வளோதான்.
ஆ அது அந்த நம்பருக்கு தான் கேட்டேன். இந்த கோல்டுன்னு ஒரு ரீசன் சொல்றாங்கன்னா, அதனால எவ்வளவு இன்கிரீஸ் ஆயிருக்குன்னு புரிஞ்சுக்கணும்.
அது ஒரு அஞ்சாறு பில்லியன் இருக்கும். மேக்ஸிமம் ப்ராப்ளம் வந்து அமெரிக்காவில் நம்ம மேலே போட்டிருக்கிற ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் தான் பெரிய problem.
ம். Tariff. Okay sir. Fine. So ஆப்வியஸா நீங்க சொல்றது மாரி ருப்பி வேல்யூ டிப்ரிஷியேட் ஆகும்போது க்ரூட் ஆயில் தான் அதிகம் இம்போர்ட் பண்றோம். ஆப்வியஸா பெட்ரோல், டீசல் பிரைஸ் இன்கிரீஸ் ஆச்சு அப்படின்னா, பால் விலையிலிருந்து எல்லாத்தோட விலையும் ஏறிடும். ஸோ ஹெட்லைன்ல வர்ற அந்த Trade Deficit அப்படிங்கிறது, நாம வாங்கக்கூடிய அன்றாடம் வாங்கக்கூடிய பொருள்ல எப்படி பாதிக்குது அப்படின்றத ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.